ஸோ எங்களுக்கு வந்து பிறந்தது வந்து ஆண் குழந்தை. ஆக்சுவலாக
ஒரு அக்காவுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த அக்காவுக்கு வந்து தமிழ்நாடு, அந்த அண்ணனுக்கு வந்து வெளிநாடுன்னு நினைக்கிறேன். கல்யாணம் முடிச்சு போனது அது ஏதோ ஒரு நாடு சொல்லுதாங்க, கொரி நாடா கொரி நாடாங்க, வாயில வர மாட்டேங்குது. குழந்தை பிறந்த வீடியோவை அழகா ஒரே வீடியோல சொல்லி முடிச்சுட்டாவ எல்லாத்தையுமே. குழந்தை இப்படிதான் பிறந்தது, இப்படிதான் இருந்துச்சுன்னு ஒரே வீடியோ எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டாவ. ஆனா இங்க ஒரு சில ஜென்மங்கள் இருக்கு. குழந்தை பிறக்கும் போது மாசமாவதுக்கு ஒரு வீடியோ, அவிய ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போறதுக்கு ஒரு வீடியோ, குழந்தை பிறந்துட்டுன்னு சொல்றதுக்கு ஒரு வீடியோ, குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு ஒரு வீடியோ, குழந்தை எங்களுக்கு தான் பிறந்திருக்குன்னு ஆதாரத்தை காட்டுறதுக்கு ஒரு வீடியோ. இன்னும் ஒரு சில குடும்பம் ஆதாரத்தை காட்டவே மாட்டேங்குது. அவிய குழந்தைங்களுக்கு மூஞ்ச காட்டுறதுக்கு ஒரு வீடியோ, குழந்தை ஆய் கழுவுனதுக்கு ஒரு வீடியோ, குழந்தை வெளியே இருந்ததுக்கு ஒரு வீடியோ, எத்தனையோ வீடியோ போடுதாளுங்க. ஆட பியா, எனக்கு என்னமோ ஆகுது. இந்த மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, இந்த மாதிரி அக்காவுக்கு அந்த சேனல் பேருன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உண்மையா சொல்லுதாவே, அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்கள்.